ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி குதிரைவாலி அரிசி சோறு, பச்சை பயிறு கிரேவி, வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்து வறுத்துட்டு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி குக்கரில் போட்டு ஒரு கப்புக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு நூக்கோல் தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, உப்புத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் போட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மூடி வச்சு மூணு விசில் வச்சுக்கலாம். ஒரு மூடி தேங்காய், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஒரு கப்பு குதிரைவாலி அரிசி எடுத்து கழுவிட்டு ஒரு நாலு தடவை கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஒரு கப்புக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதி வந்தோடனே அரிசி போட்டு அரிசி கொதி வர வரலும் ஹையில் வச்சு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். கொதி வந்தப்புறம் பத்து நிமிஷத்தில் சோறு ரெடி ஆயிரும் நம்மளுக்கு. ரெண்டு தடவை நடுவில் கிண்டி விட்டுக்கலாம். அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டோம்னா ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். தண்ணி நல்லா கொதிச்சப்புறம் அரிசி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு வெள்ளரிக்காய் எடுத்து தோல் சீவிட்டேன். வீட்டிலே துவைச்ச கெட்டிமான தயிர் இருக்குது, அந்த தயிர் போட்டுக்கிட்டேன். உப்புத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி, கொத்தமல்லி, கடுகு, சீரகம், த பெருங்காயம் தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ பச்சை பயிறு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கரெக்டாக மூணு விசிலுக்கு நான் அரைச்சி வச்சுருக்க தேங்காயும் புளியும் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கொதி வச்சுக்கலாம். நல்லா கொத்தமல்லியில் கொஞ்சம் போட்டுக்கலாம். பக்கத்தில் ஒரு கடாய் வச்சு கடுகு, சீரகம், பெருங்காயம், வெந்தயம், ரெண்டு பல்லு பூண்டு, கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி போட்டு தாளிச்சிக்கலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பரான டேஸ்டியான பச்சைப்பயிறு கிரேவி ரெடி ஆகிடுச்சி. நல்லா ஹெல்த்தியான கிரேவி, சோறு, தயிர் பச்சடி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.